அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான சகோதரர்களே, நான் இருக்கின்ற இடம் இலங்கையின் மிக பிரபல்யமான மிக முக்கியமான ஒரு இடம். இன்று ஜூலை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2024. என்னோடு என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பாகிஸ்தானிலிருந்து வந்திருக்கிறார்கள், சகோதரர் ஹாஜி அஷ்ஃபாக் ஜுமானி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் brother.
Assalamualaikum, brother. How are you?
Walaikum salam. Fine, fine, fine. No, we are here Hatton Castlereagh Dam. No, are you happy about this visit?
Yes, of course, it's a wonderful site, and I love to see a site like this. This is the most beautiful I ever seen in the world. A beautiful power plant, a beautiful tree garden plantation, and it's a contour farming of the tea, of Ceylon tea. I'm here in the city of Hatton and nearby.
Yes. Masha Allah. சகோதரர் அஷ்ஃபாக் ஜுமானி அவர்கள், நான் அவரை இங்கே கொழும்பில் இருந்து இன்று ஹட்டன் அழைத்து வந்தேன். ஹட்டனில் இருந்து இப்பொழுது காசல் ரீ, இலங்கையில் பிரபல்யமான ஒரு நீர் தாங்கி, உங்களுக்கு தெரியும், 22 லட்சம் கன அடி இங்கே தண்ணீர் தங்கி இருக்கிறது. 59,700 கன அடி உயரத்துக்கு தண்ணீர் நிறைகிறது. அதுபோல கெஹல்கமுவ என்ற ஆற்றிலிருந்து இங்கு நீர் சேகரிக்கப்பட்டு இந்த பகுதிக்கு வருகிறது. குடும்பத்தோடு அவர்கள் என்னோடு கொழும்பில் இருந்து இங்கே வந்து இலங்கையின் அழகை எழிலை ரசிக்க வேண்டும் என்று மிக ஆசைப்பட்டார்கள். நானும் எடுத்து வந்தவர்கள் அழைத்து வந்து இன்று காசல் ரீ இந்த நீர்த்தேக்கத்தின் பக்கத்தில் இருந்து கதைக்கிறேன். நண்பர்களே, அன்பர்களே, இதனை எங்களுக்கு ஏற்பாடு செய்வதற்கு நல்ல முறையிலே வழிகாட்டி தந்த சகோதரர் ஹாஜி நியாஸ் அவர்கள், ஹட்டன் பள்ளிவாசலோடும் பிரபல்யமான வர்த்தகம் செய்கின்ற ஹாஜி ஃபாமிஸோடைய ஏற்பாட்டில் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். குறிப்பாக ஹட்டன் மக்களுக்கு ஹாஜி ஃபாமிஸ் அவர்களை சொன்னால் எல்லோருக்கும் போல தெரியும். அரசியலில் ஈடுபாடு, சமூக சமய கல்வித்துறைகளில் ஈடுபாடு, அத்தகைய ஒருவராக ஃபாமிஸ் ஹாஜியார் போன்று அவர்கள் உதவி செய்வது போன்று சமுதாயத்துக்காக வேண்டி இன்னொருவர் தான் எங்களுடைய அன்புக்குரிய நியாஸ் ஹாஜியார் அவர்கள் இங்கே வந்து இந்த பணியை செய்கிறார்கள். எங்களை அழைத்து வந்து இங்கே காட்டினார்கள். இந்த இடத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல வேண்டும். இங்கே 6 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஹாஜி நியாஸ் அவர்களை சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச இந்த காசல் ரீ முகாமை பற்றி சொல்லுங்கள்.
காசல் ரீ இந்த ஸ்டேஷன் வந்து இதிலிருந்து பவர் சப்ளை ஆகுது. இப்போ இங்கேருந்து
மின் உற்பத்தி செய்யப்பட்ட 6 கிலோமீட்டர்.
6 கிலோமீட்டருக்கு இதில் அண்டர் கிரவுண்டில் ஒரு டன்னல் ஒன்று போகுது. அது போயிட்டு விமல சுதந்திர
நீர் மின் உற்பத்தி நிலையம், உற்பத்தி நிலையத்துக்கு.
அதில் தான் போயிட்டு அங்கே தான் இது போயிட்டு சேருது.
இந்த நீரெல்லாம்.
நீரெல்லாம் போயிட்டு அதில் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து லக்ஷப்பானை போயிட்டு அது கெலனி கங்கை சேருது நீர்.
சேருது. இங்கிருந்து உற்பத்தி செய்யப்படுற அத்தனையும் தண்ணீர் நிலத்துக்கடியால் 6 கிலோமீட்டர் டனல் போகுது.
6 கிலோமீட்டர் டனல் போகுது.
எனக்கு இங்கு சமீர் என்பவர் காட்டி தந்தார் குகை ஒன்று, அதுவும் சுமார் 6 கிலோமீட்டர் குதிரை லாடம் போன்று அமைந்திருக்கின்றது. அதோ தென்படுகிறது. ஹாஜி நியாஸ் அவர்களே, உங்களுடைய அனுபவம், நீங்கள் இந்த பகுதிக்கு வந்தால் உல்லாச பயணிகள் வந்து இங்கே அனுபவிப்பதற்கு பார்ப்பதற்கு என்னென்ன விஷயம்?
இதில் வந்து இப்போ போட் சைஸ் இருக்குது.
போட் சர்வீஸ், படகு சேவை.
அந்த இல்லை, அந்த தோணியில் ஓட்டுவாங்க.
ஃப்ரீயாவா? கட்டணம் செலுத்தப்பட்டது.
அது இருக்குது. அப்படி வந்து சொன்னால் ஸ்ரீபாதை போகிறதுக்கு இங்கிட்டால
ஏற்பாடு இருக்குது. ஆஹா.
டூரிஸ்ட் வந்து நீ அதுக்கு தான் மிச்சம் விரும்பி பார்க்குறது.
நாங்கள் இருக்கின்ற இந்த பகுதி, இந்த நீர் மின் உற்பத்தி இந்த மூடுவாங்களே இந்த டேமை, அந்த அணையை ஏன் மூடுவார்கள், எப்பொழுது மூடுவார்கள், மூடுவதன் மூலமாக என்ன நடக்கிறது என்பதை சொல்லுங்களேன்.
இல்லை, இது வந்து இப்போ மழை கொஞ்சம் கூடின காலத்துக்கு ஃபில்லாகி போகும் வெளியேக்கு.
ஓ.
இப்போ நீங்கள் வந்த டைமில் கொஞ்சம் வேறு வெயில் இருந்தனால தண்ணி கொஞ்சம் குறவு.
ஓ.
இதை உங்களுக்கு பண்ணி பார்க்கலாம்.
ம்.
இங்கே பண்ணி காட்டுவோம்.
ஆமாம், அந்த பகுதியில் நீர் சேர்ந்து கீழே கொட்டி காட்டும் அல்லவா?
ஓ. அந்த டைமில் சில அழகாக இருக்கும் இது பார்க்குறது.
பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
அழகான காட்சி.
ம் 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 நீர், அதாவது இந்த அணை காசல் ரீ அணை என்று சொல்வார்கள். நாங்கள் படிக்கின்ற காலத்திலே சின்ன வயதிலே சுமார் 1970 72களில் நாங்கள் ஓஎல் எழுதுகின்ற காலத்தில் இதனை காட்டுவார்கள், சொல்வார்கள். இங்கிருக்கின்ற மின்சார உற்பத்தி ஏற்கனவே சொன்னது போல மெகாவாட் 25 மெகாவாட் அளவு உற்பத்தி செய்யப்படுகிறது. அதுபோல் 2 மெகாவாட் உற்பத்தி நிலையங்கள் இங்கு இருப்பதாக சொன்னார்கள். இந்த காசல்ரீ லட்சப்பானவுக்கு தொடர்புடையதாக இருக்கிறது. கலங்கங்கைக்கு தண்ணீரை கொண்டு சேர்க்கிறது. அன்பான நேயர்களே, நீங்கள் இதனை கூகுளில் தேடி பெறுவதற்கு ceb.lk என்ற இணையதளம் மூலமாக மேலதிக விவரங்களை பெற்றோடு ஞாபகப்படுத்தி கொண்டு, ஹட்டன் பக்கத்தில் எவ்வளவு கிலோமீட்டர் தூரம் ஹட்டன் நகரிலிருந்து இந்த இடத்துக்கு?
ஹட்டன்லேருந்து எனக்கு ஒரு 6 கிலோமீட்டர்.
6 கிலோமீட்டர் சுற்றி சுற்றி தேயிலை தோட்டம் ஊடாக நாங்கள் வந்து சேர்ந்து இந்த பகுதியை பார்த்தோம். அந்தி வேளையில் இப்பொழுது 6 மணியும் பிந்தி விட்டது. இன்ஷா அல்லாஹ் மிக அற்புதமான ஏரியா. நுவரெலியாவுக்கு செல்கின்றவர்கள் எங்கும் வந்து இந்த இயற்கை எழிலை கண்டு மகிழ்ந்து பிரிந்து செல்லலாம் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு, இந்த ஏற்பாடை செய்திருந்த ஹட்டன் நகரத்தின் சபையின் ஹட்டன் பள்ளிவாசலின் முன்னாள் தலைவர் சகோதரர் ஹாஜி பாமிஸ் அவர்கள், அந்த முன்னாள் ஃபெஸ்டிவல் அங்கத்தவர் சகோதரர் ஹாஜி நியாஸ் அவர்கள், ஆம், ரொம்ப நன்றி. ஜிசாக்குமுல்லாஹ். செயலாக இருந்தார்கள் பள்ளிவாசலுடைய. இப்படி நல்ல சமூக உணர்வு கொண்ட இவர்களையும் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை தகவல் ரொம்ப நன்றி. ஜிசாக்குமுல்லாஹ். அன்பான நண்பர்களே, நேயர்களே, வாருங்கள், பாருங்கள், மக்களோடு சேருங்கள் என்ற வார்த்தைகளை சொல்லி காசல் ரீ காசல் ரீ எல்லையிலிருந்து, நீர் தேக்கத்தின் எல்லையிலிருந்து விடைபெறுவதற்கு அன்போடு உங்களை அழைத்துக் கொள்கிறேன். இந்த பகுதியை பாருங்கள். நீர் உற்பத்தி செய்யப்பட்டு நீர் நிறைந்ததும் இந்த டேம் திறந்து விடுவார்கள், அணையை திறந்து விடுவார்கள். அப்பொழுது அழகாக காட்சியளிக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு இங்கிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். சிந்திப்போம், சமுதாயத்தை பற்றி சிந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான நண்பர்களே, நன்றிகள்.